Audio Jungle. Audio Jungle.
தலைமையேற்றிருக்கின்ற அன்பிற்கினிய டாக்டர் KS Subbaiah Pandian அவர்களே, அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய முன்னாள் மாநகர் மன்றத்தினுடைய பொது சுகாதாரத்துறையின் உறுப்பினரும் இந்த சுப்பையா பாண்டியன் அவருடைய துணையாருமான அன்பிற்கினிய தமிழரசி சுப்பையா அவர்களே, முன்னிலையேற்றிருக்கின்ற விஜய் கார்த்திக் அவர்களே, பொதுச் செயலாளர் விஜய் கார்த்திக் அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற வணக்கத்திற்குரிய மேயர் அன்பழகன் அவர்களே, நம்முடைய மத்திய மாவட்ட கழக செயலாளர் வைரமணி அவர்களே, முத்துச்செல்வன் மாநகர் மன்ற உறுப்பினர் அவர்களே, நம்முடைய கண்ணன் அவர்களே, மாநகர முன்னாள் உறுப்பினர் விஜயலட்சுமி அவருடைய கணவர் கண்ணன் அவர்களே, கலைச்செல்வி அவர்களே, மோகன்தாஸ் அவர்களே, கவிதா அவர்களே, தனசேகரன் சுப்பிரமணியம் அனைவருக்கும் எனது வந்திருக்கின்ற தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருக்கின்ற சித்த வைத்தியர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சுப்பையா அவர்கள் விசுவாசத்துக்கு பெயர் போறவர். யாரிடம் இருந்தாலும் அவரிடம் சிறப்பாக இருக்கக்கூடியவர். அவர் ஏற்கனவே எங்கே இருந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு முழுக்க முழுக்க எங்களை காட்டிலும் அதிகமாக இந்த இயக்கத்திலே பற்று கொண்டு எங்களையெல்லாம் தொடர்ந்து நாங்கள் சங்கடப்படுகிற அளவிற்கு வாழ்த்துகிறவர். நான் வேண்டாம் என்று சொன்னாலும் கேட்பதில்லை. கணவனாக மனைவி இருவருமே மிக இவர்கள் செய்கிற எங்களுக்கு செய்கிற அந்த நன்றிக்கு திருப்பி ஏதாவது நாம் செய்ய வேண்டும் என்று பார்க்கிற போதெல்லாம் நினைக்கிற அளவுக்கு எங்களை வாழ்த்து கொண்டு இருக்கிறவர்கள். எனவே அவர்கள் ஒரு மாநாட்டு தலைமை தேர்ந்து தொடர்ந்து இந்த திருச்சியில் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒவ்வொருவரும் அலோபதி மருத்துவத்திலிருந்து சித்த மருத்துவத்திற்கு நீங்கள் ஃபேஸ்புக்கை திறந்தால் போதும், என்னென்ன வருது சித்த மருத்துவத்தில், எதை மூலிகை என்ன சாப்பிடணும், என்ன வியாதி சுகமாகும் என்று தினந்தோறும் அவரவர்களுக்கு தெரிந்த செய்தியை மக்களுக்கு பரப்பி வருகிறார்கள். எனவே அலோபதி உடனடியாக நிவாரணம், சித்த வைத்தியம் நிரந்தர நிவாரணம் என்ற நிலைக்கு அனைவரும் வந்திருக்கிறார்கள். எனவே எங்களுக்கு பேராசிரியர் அவர்கள் ஒரு நாள் கூட ஒரு ஊசி போட்டுள்ளதில்லை. அவர் சித்த வைத்தியம்தான். எங்களுடைய கல்வி அமைச்சராக இருந்த பேராசிரியர் அவர்கள் அப்படிதான் இருந்தார். கலைஞரும் அப்படி அத்தனை வைத்தியமும் கலைஞருக்கு தெரியும். எனவே இங்கே இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மூத்த முன்னோடி பெருமக்கள் எல்லாம் சித்த வைத்தியத்தில் அதிக நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். நான் சட்டமன்றத்தில் கேட்கின்ற போது இங்கே பல்வேறு கல்லூரிகள் இருந்தாலும் சித்த வைத்திய கல்லூரி ஒன்று திருச்சியிலே உருவாக்க வேண்டும் என்று கேட்டு அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிதிநிலைக்கு ஏற்ப பின்னால் நிச்சயமாக செய்து தரப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை காட்டிலும் இப்பொழுது தமிழரசி அவர்கள் வரவேற்பு நிற்கின்ற போது இந்த சித்த வைத்தியர்களுக்கு நலவாரியம் உருவாக்க வேண்டும் என்று இங்கே சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஏற்கனவே 40க்கும் மேற்பட்ட நலவாரியங்கள் தமிழக அரசின் சார்பாக நடந்து கொண்டிருந்தாலும் இடையிலே 10 ஆண்டு காலம் அதை கவனிக்கவில்லை. இப்போது புதிய நலவாரியம் எப்படி தொடங்குவது என்பதை நான் நீங்கள் சொன்ன விஷயத்தை நம்முடைய மாண்பு முதலமைச்சரிடம் நிச்சயமாக சொல்வேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நலவாரியம் என்று சொன்னாலே அது பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு பணம், ஓய்வூதியம், அவருடைய மருத்துவ செலவுக்கு பணம் என்றெல்லாம் தொடர்ந்து நலவாரியத்திலே பல உறுப்பினர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். வைத்திய செலவுக்கு, படிப்பு செலவுக்கு என்று மட்டுமல்ல, வாழ்க்கை துணைவுக்கு தேவையான உதவியையும் நலவாரியத்தின் மூலமாக நடந்து கொண்டிருக்கிறது. நிறைய நலவாரிய உறுப்பினர்கள் சேர்கிற போது அதில் வருகிற ஒரு தொகை அரசினுடைய ஒரு பங்கு என்ற அளவிலே நலவாரியங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சித்த வைத்தியத்திற்கென்று நலவாரியம் உருவாக்குவதற்கு நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு நிச்சயமாக நான் மாண்பு முதலமைச்சருடன் தெரிவிப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே வைத்திய மாநாடு நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியரில் ஏற்கனவே மிகப்பெரிய அளவில் சேலத்தில் இருக்கிற காளிமுத்தெல்லாம் மிகப்பெரிய அளவில் இதில் வளர்ந்திருக்கிறார். ஒவ்வொரு ஊராக சென்று வைத்தியம் பார்த்தவர் இன்றைக்கு ஒசூர்லேருந்து, அதே மாதிரி சென்னையிலேருந்து, திருச்சியிலேருந்து, காரைக்காலிலேருந்து, பாண்டிச்சேரியிலேருந்தெல்லாம் சித்த வைத்தியர்கள் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் உங்களுடைய வருவாய் ஈட்டுவது மட்டுமல்ல, மக்களுடைய நலனை பேணுகாப்பதிலே குறைந்த செலவிலே வைத்தியத்தை செய்கின்ற ஒரு அந்த திட்டம்தான். எனவே உங்களுடைய முயற்சி வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நீங்கள் இன்றைக்கல்ல, எப்போது சுப்பையா பாண்டியன் அவர்கள் அழைத்தாலும் அந்த இடத்திற்கு வந்திருந்து அவருக்கு பெருமை சேர்ப்போம் என்பதை தெரிவித்து உங்கள் மாநாடு வெற்றியடைய வேண்டும் என்று மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.